ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் இதில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி எட்டாவது பாசுரம். வாளாவாகிலும் காணகில்லார் பிறர் மக்களை மையன்மை செய்து தோளால் இட்டு அவரோடு திளைத்து நீ சொல்லப்படாதன செய்தாய். கேளார் ஆயர் குலத்தவர் இப்பழி கெட்டேன் வாழ்வில்லை நந்தற்கு ஆளாய் உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கஞ்சுவன் அம்மம் தரவே. வாளாவாகிலும் காணகில்லார் பிறர் மக்களை மையன்மை செய்து தோளால் இட்டு அவரோடு திளைத்து நீ சொல்லப்படாதன செய்தாய். கேளார் ஆயர் குலத்தவர் இப்பழி கெட்டேன் வாழ்வில்லை நந்தற்கு ஆளாய் உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கஞ்சுவன் நம்மம் தரவே. வாழாவாகிலும் நீ தீம்பு செய்யாமல் நல்ல பையனாக இருந்தாலும் காணகில்லார் உன் உனக்கு பொறாதவர்கள், உன் மேலே பிரியமில்லாதவர்கள் உன்னை காண மாட்டார், காண ஆசைப்பட மாட்டார். அதான் அர்த்தம். வாழாவாகிலும் காணகில்லார். நீ பேசாமல் இருந்தாலும் உன்மேல் பொறாமை கொண்டவர்கள் உன்னை ச கா பார்க்க முடியாதவளா, காண்பதற்கு அவர்களுக்கு சகிக்காது. அதே சமயத்தில் நீ என்ன பண்ண? பிறர் மக்களை மையன்மை செய்து, பிறர் மக்களை அயற்பெண்களை மையன்மை செய்து உன்னுடைய உன்னுடைய என்ன சொல்கிறது, உன்னுடைய சிநேகபாவத்தினாலே அவர்களுக்கு மயக்கத்தை கொடுத்து உன்மேல் மோகிக்கும்படி செய்து, அதான் மையன்மை செய்து பிறர் மக்களை பக்க அயலார் பெண் அயலார் பெண் மக்களை மையன்மை செய்து உன்மேல் மே மோகிக்கும்படி செய்து தோளால் இட்டு அவரோடு திளைத்து, அவர்களோட தோளை அணைத்து கொண்டு அப்பெண்களோடு திளைத்து விளையாடி நீ சொல்லப்படாதன செய்யாய். நான் சொல் வாயார சொல்லக்கூடாத காரியங்கள் பலவற்றை செய்தாய். அர்த்தமாகிறது. வாழாவாகிலும் காணகில்லார் பிறன் மக்களை மன்மை வையன்மை செய்து தோளால் இட்டு அவரோடு திளைத்து நீ சொல்லப்படாதன செய்தாய். கேளார் ஆயர் குலத்தவர் இப்பழி. ஆயர் குலத்தில் பிறந்தவர்கள், ஆயர் குலத்தவர் இடைக்குலத்து தலைவர்கள் இப்பழி கேளார். இந்த பழியை கேட்க பொறுக்க மாட்டார்கள், அவர்களுக்கு தாங்காது இந்த பழி.
ஆனால் நான் கேட்டுருக்கேன், ஆனால் நான் என்ன பண்ணேன், இதெல்லாம் கேட்டுருந்தான் ஆகணும் எனக்கு. இப்பழிகளை கேட்கப்பெற்ற நான் கெட்டேன், பெரும்பாவியாக இருக்கிறேன். பெரும்பாவியாக நான் இப்படி நிற்கிறேன். எனக்கு இனிமே இந்த ஊரில் எனக்கு வாழ்வில்லை, என்னால் இந்த ஊரில் வாழ்ந்திருக்க முடியாது. அந்த நிலைமை கேட்டா பாருங்க. கேளாராயர் குலத்தவர் இப்பழி கெட்டேன் வாழ்வில்லை, நந்தர்க்கு ஆளாய் உன்னை அறிந்து கொண்டேன். நந்தகோபருடைய பிள்ளையாக இருக்கிற உன்னை, அழகான பிள்ளையாக இருக்கிறாய், உன்னை அறிந்து கொண்டேன். அழகான பிள்ளைன்னா பிடிக்கலை, கண்ணை மேலே கோபம் இருந்தாலும் அழகான பிள்ளைன்னு சொல்கிறான். நந்தகோபரனுடைய அழகான மகனான உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கஞ்சுவன் நம்பம் தரவே. அதான் சொல்லணுமா, புரியுதுன்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? வாழா வாயிலும் காணகில்லார் பிறர் மக்களை மையன்மை செய்து தோளால் இட்டு அவரோடு திளைத்து நீ சொல்லப்படாதன செய்தாய். கேளார் ஆயர் குலத்தவர் இப்பழி கெட்டேன் வாழ்வில்லை, நந்தர்க்கு ஆளாய் உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கஞ்சுவன் அம்மம் தரவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.